Productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். Lyca production.
Chennai வியாசர்பாடியில் உள்ள எழில்நகர் மேம்பாலம் அருகே மழை நீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் பழனி வழங்கும் கள தகவல்களை தற்போது கேட்கலாம். லக்ஷ்மணன், தற்போது நீங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில எந்த அளவுக்கு நீரானது சூழ்ந்திருக்கிறது? இந்த மழை நீரால் பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க? அந்த வழியா செல்லக்கூடிய போக்குவரத்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? விவரங்களை சொல்லுங்க.
டிட்வா புயல் காரணமாக சென்னை புறநகர் பகுதிகள் முழுவதுமே இன்று மூன்றாவது நாளாக பலத்த மழையானது பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக தாழ்வான இடங்கள் முழுவதுமே மழைநீரானது குளம் போல் தேங்கி பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பல்வேறு சிரமங்களை ஏற்படுத்தி வருகிறது. இது மட்டுமல்லாமல் தாழ்வான இடங்களில் எந்த இடங்கள் பள்ளங்கள் இருக்கக்கூட தெரியாமல் தொடர்ந்து வாகன விபத்துகள் பொறுத்தவரையுமே இந்த மூன்று நாட்களுக்குள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. அந்த வகையில் நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய எழில்நகர் மேம்பாலம் பகுதியில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோமென்றால் நேற்று பெய்த கனமழை காரணமாக தற்பொழுது சாலையிலிருந்து மூன்று முதல் நான்கு அடி வரை மழைநீரானது சூழ்ந்துள்ளது. இந்த சூழ்ந்துள்ள மழைநீரால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் மேம்பாலத்தின் கீழ் பார்த்தோம், அதாவது மேம்பாலத்தின் கீழ் இந்த மழைநீர் முழுவதுமே தேங்கியிருப்பதால் மேம்பாலம் மட்டுமே பயன்படுத்த முடியும். இந்த சாலைகள் முழுவதுமே பயன்படுத்த முடியாத நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த சாலையில் தேங்கியுள்ள மழைநீரானது மழைநீர் மட்டுமல்லாமல் கழிவுநீரும் கலந்திருப்பதால் இங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளுக்கு நோய் தொற்றுகள் பரவும் அபாயம் இருப்பதாக இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் சாலை ஓரங்களாக பார்த்தோம் என்றால் அதிகமான பள்ளங்கள் இருப்பதாலும் இந்த வாகன ஓட்டிகள் எந்த இடத்தில் பள்ளங்கள் இருக்கக்கூட தெரியாமல் தொடர்ந்து விபத்துகள் அறிவு நேரமாக இந்த பெரம்பூர் பகுதியானது காணப்படுகிறது. இந்த பெரம்பூர் வியாசர்பாடி பகுதி முழுவதுமே ஆங்காங்கே தாழ்வான இடங்கள் காணப்படுவதாலும் அந்த இடங்கள் முழுவதுமே மழைநீரானது இது போன்றுதான் தேங்கி வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகிறது. இந்த மழையினால், அதாவது இந்த சாலையில் தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள், மேலும் என்னென்ன அந்த சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள் என்பது குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
எப்போ பார்த்தா இங்கே தண்ணி தான் நிற்கும். இங்கே இப்போ இல்லை, கொஞ்சம் மழை பெஞ்சால தண்ணி அவ்வளோ நிற்கும். நீங்களே பார்க்குறீங்களா? இந்த சைடு பாருங்க, அவ்வளோ தண்ணி நிற்கும். இப்போ தான் கோல்டன் காம்ப்ளெக்ஸ் சுடுகாடு பிரிட்ஜு அந்த இறக்கம் ஆண்ட போனால் எழில் நகர் அந்த சைடில் பார்த்தா எவ்வளோ வண்டி காலையில் ஆஃப் ஆச்சு, எல்லாம் டோ பண்ணி எடுத்துன்னு போனாங்க வண்டியை, ஆட்டோலேருந்து பைக்லேருந்து எல்லாமே. இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சால தண்ணி அவ்வளோ நிற்கும். இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்கல. இது வரைக்கும் உள்ளே அவ்வளோ தண்ணி எங்கள் வீட்டிலலாம். ஒரு பாப்பா என்ன சொல்லுது, ஆனால் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைனா இருந்து. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ சாப்பாடு போட்டோம். அண்ணா ராஜேஷ் வந்தா போல் மாவாச்சிலர் வந்து நாங்கள் இது பண்ணி அங்கே ஃபுல்லாக எங்கெல்லாம் சாப்பாடு போட்டோம். இப்போ சுத்தமாக பண்ணலங்க. நாலாயிரம் கோடின்றாரு. அந்த நாலாயிரம் கோடி எங்கே இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே பார்க்குறீங்களா? கொஞ்சனா இருக்குதா? ஆ, ஒரு தூது வரல, ஏதோ வரல. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மெயினாக ஒரு மோட்ரு போட்டால் என்ன ஆகணும்? ஃபுல்லாக எல்லாம் தண்ணி போகணும்ல. அந்த மோட்ரு போட்டால் தண்ணி போக மாட்டுது. அப்படின்னா வேலை செஞ்சீங்க நீங்கள்? ஒன்றும் வேலை செய்யலையே. சும்மா பேருக்குன்னு நாலாயிரம் கோடின்ட்டு பேருக்குன்னு வேணால் ஸ்டிக்கர் போட்டு போஸ்டர் போட்டு ஒட்டிக்கலாம். அதுக்கு தான், வேறு ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை. ஏன்னா நேரில் நீங்களே பார்க்குறீங்க, போய் சொன்னால் பரவாயில்ல.
கஷ்டமாக தான் சார் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் கவர்மெண்ட்டு இந்த இடத்துல கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்க நடமாடுற இடம், அதனால் சீக்கிரம் ட்ரை பண்ணுற வழியை பார்க்கணும். அவ்வளோ.
இப்போ எத்தனை நாள் அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை நாளா இருக்கு?
ஒரு ரெண்டு நாளாக இருக்குது சார். நேற்று இன்றைக்கி கொஞ்சம் ஓவராக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை சார்.
இப்போ இந்த இடத்துல அந்த மழைநீர் வடிகால் பணிகள்லாம் பண்ணல இந்த பக்கம்லாம்.
வருவாங்க சார், மழை பெஞ்சினேனால வரல ஆளுங்க, மழை விட்டோன்னா வருவாங்க. நம்ம அரசாங்கத்து மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது.
எல்லாமே பாதிப்பு. வேலைக்கு போக முடியல, குழந்தை குட்டிங்க எதுவும் பண்ண முடியல. இப்போ பால் பாக்கெட்டு கேட்டால் பதிமூணாவது தெரு போனோம் ஆவின்னு, அங்கே வந்து பால் பாக்கெட்டு இல்லை. இப்போயும் நீங்களே போய் அங்கே கூட எடுத்துக்கலாம், பால் பாக்கெட்டு இல்லை, சுத்தமாக இல்லை பால் பாக்கெட்டு. அரை மணி நேரம் ஆகுன்றாங்க. அரை மணி நேரம் வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ திருப்பி மழை வர மாதிரி இருக்குது. மழை வருதா வரல தெரியல. இது மழை தண்ணி இல்லை, அங்கே க்ளோஸ் பண்ணியிருக்குல, அங்கேருந்து எப்படி தண்ணி வெளியே வந்துச்சு? அது என்னோட கொஸ்டின். நான் படிச்சிருக்கிறேன் ப்ரோ, எனக்கு தெரியும். அங்கே க்ளோஸ் பண்ணலேருந்து எப்படி தண்ணி வெளியே வரும்? அப்படி தண்ணி வெளியே வருதுன்னா ஒரு இன்ட்டு கொடுக்கணும்ல கவர்மெண்ட்டு. இந்த மாதிரி வியாசார்பாடி, முல்லை நகர் சும்மா சும்மா தண்ணி வரும். என்கிட்ட நான் காட்டுறேன், எங்கே எவ்வளோ ஃபோட்டோஸ் வேணும்னு நான் காட்டுறேன். எல்லா வருஷமும் தண்ணி வரதுல என்கிட்ட இருக்குது. நான் நீச்சல் அடிக்கிறது வரைக்கும் இருக்குது இங்கே.
இந்த மழைநீர் வடிகால் பணிகள்லாம் எதுவும் பண்ணல.
ஆ அதெல்லாம் இங்கே இல்லவே இல்லை.
மழைநீர் வடிகால்
எங்கே இருக்குது மண்ணில் வடிகால்? ஒன்று காட்டுங்க. என் வீட்டை நான் காவா நோண்டின்னு இருக்கிறேன். நான் நான் பிச்சை எடுத்து கடன் வாங்கி கார் வாங்கி வச்சு அந்த கார் இப்போ நாசமாக போச்சு. என்ன பண்ண முடியும்? கவர்மெண்ட்டு கொடுக்குமா காசு?
என்ன என்ன காரு என்ன காரு?
ஆ தண்ணியில் போயிடுச்சு அவ்வளோ தண்ணி. இப்போ ஃப்ளட்டு என்ன பண்ணுவாங்க? காசு கொடுன்னுவாங்க, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுவாங்க. இப்போ எனக்கு இன்சூரன்ஸ் இல்லை, நான் எப்படி கிளைம் பண்ணுவேன்? என்கிட்ட காசு இல்லை இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணேன், நான் எப்படி கிளைம் பண்ணுவேன்? அப்போ கார் போச்சா? அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்கினது வேஸ்ட்டாக போச்சா? இப்போ கிளைம் பண்ணுறதுக்கு எவ்வளோ? ரெண்டு லட்ச ரூபா கேட்பாங்களா? ஒன்றரை லட்ச ரூபா கேட்பாங்களா? ஒரு இருபதாயிரரூவா வை ப்ரோ, இருபதாயிரரூவா கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்லை ப்ரோ. எப்படி ப்ரோ நான் கொடுக்க முடியும்?
இந்த மழைநீரால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், பல்வேறு தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் இந்த பகுதியில் முறையான மழைநீர் வடிகால் பணிகள் செய்யாதது இது போன்றதுக்கான காரணங்கள் எனும் இங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்கள், வாகன ஓட்டிகள் ஒரு குற்றம் சாட்டியுள்ளனர். உடனடியாக இந்த பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகளை மேம்படுத்த வேண்டும் எனவும், மேலும் இந்த பகுதியில் கடந்த நான்கு வருடங்களாகவே இது போன்றுதான் மழைநீர் களங்களில் பொறுத்தவரையுமே மழைநீரானது தேங்கி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இதற்கு உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து இங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் முறையாக அந்த கழிவுநீர் மற்றும் மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொண்டு வருடம் அந்த பருவமழை காலங்களில் பொதுமக்களுக்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாத வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என இங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது.
லக்ஷ்மணன், சென்னை வியாசர்பாடியில் சாலைகளில் இந்த டிட்வா புயல் காரணமாக வெள்ள நீரானது சூழ்ந்திருக்கிறது. இதனால் பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு சிரமத்தை அடைஞ்சிட்டு வராங்க அப்படின்னு கள தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லக்ஷ்மணன்.